ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த பர்டிகுலர்லி 1 win அப்படிங்கிற வெப்சைட் பற்றி நம்ம பார்த்தீங்க அப்படின்னா கண்டினியூஸாக வந்து ரீசெண்ட் டேஸில் டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துட்ருக்கோம். நிறைய பார்த்தீங்க அப்படின்னா வின் பண்ணுறதுக்கான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் வந்து கொடுத்துட்ருக்கோம். எல்லாமே ஃப்ரீயாக தான் ப்ரொவைட் பண்ணிருக்கோம். நான் இதை நிறைய வந்து ட்ரிக்ஸை யூஸ் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா நிறைய அமௌண்ட்ஸ் வந்து நான் வின் பண்ணியிருக்கேன். ஸோ எப்படி நான் வின் பண்ணேன், அந்த மாதிரி நீங்கள் எப்படி வின் பண்ணுறது அப்படிங்கிறதுக்கான ஒரு ஈஸியான மெத்தட் தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோல வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இதான் வந்து நம்ம புது சேனல். இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பெட்டிங் ரிலேட்டடான நிறைய வீடியோஸ் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பர்டிகுலர் சேனல் தான் வந்து நம்ம போட போகிறோம். சரி, ஓகே. இப்போ இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இந்த பர்டிகுலர் கேமில் கண்டினியூஸாக நீங்கள் வின் பண்ணணும். அது போக பார்த்தீங்க அப்படின்னா டெய்லி பேசிக்ஸில் உங்களுக்கு 1000 இல்லை 10,000 அது உங்களோட சாய்ஸ் தான். ஸோ இப்போ எக்ஸாம்பிளுக்கு இப்போ நான் பார்த்தீங்க அப்படின்னா எந்த மாதிரியான வின்னிங்ஸ்லாம் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத இந்த பர்டிகுலர் டெலிகிராம் சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா நான் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கேன் ரெகுலராக. ஸோ லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் நான் வந்து பின் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ நம்ம டெலிகிராம் சேனல் லிங்க் கிளிக் பண்ணி உள்ள ஜாயின் பண்ணிக்கோங்க. இதில் கண்டினியூஸாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நிறைய விஷயம் வந்து ஃப்ரீயாக சொல்லிட்டு இருக்கோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அது எல்லாத்தையும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம டீட்டெயிலாக பார்த்தாச்சு. ஸோ இப்போ இந்த பர்டிகுலர் லக்கி ஜெட் கேமுக்குள்ளே நம்ம போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். ஸோ இதில் இந்த கேமை பற்றின உங்களோட புரிதல் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இங்கே இருக்கக்கூடிய இந்த ரெண்டு ஆப்ஷன்ஸில் நீங்கள் வந்து கண்டிப்பாக பெட் பண்ணியே தீரணும். ரெண்டில் ஏதாவது ஒன்றில் பெட் பண்ணுறேன் அப்படிங்கிற விஷயமே இருக்கக்கூடாது. ஸோ இப்போ நீங்கள் இனிஷியல் பேமெண்ட் இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ப்ரொமோ கோடை போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு 500% வந்து கேஷ் போனஸ் கிடைக்கும். இன்கேஸ் நீங்கள் லாஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் கூட உங்களுக்கு அதுலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா கேஷ் போனஸ் கிடைக்கிறதுக்கு ரீசன்காண்டி நிறைய அமௌண்ட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கம்மியான அமௌண்ட்ஸ் இன்வெஸ்ட் பண்ணி நிறைய வந்து ப்ளே பண்ணுறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு இந்த பர்டிகுலர் வெப்சைட்டில் எப்படி லிங்க்கை கிளிக் பண்ணி எப்படி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். இதுக்கு முந்தின வீடியோ தான் நம்ம சேனலில் இருக்குது. ஸோ அதை நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ இதில் எப்படி பெட் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு ட்ரிக்ஸை வந்து நான் ஃபஸ்ட்டு சொல்கிறேன். நீங்கள் எப்போ இந்த லக்கி ஜெட்குள்ளே வந்தாலுமே இங்கே ரைட்டில் கார்னரில் இருக்கக்கூடிய இந்த கிளாக் சிம்பிளை கிளிக் பண்ணணும். ஸோ கிளிக் பண்ணி பார்த்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் இதுதான் வந்து ஹிஸ்ட்ரி ஆஃப் ரவுண்ட்ஸ். ஸோ இந்த ஜெட்டு லாஸ்ட்டாக கொஞ்சம் டைம்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா எதில் போய் முடிஞ்சிருக்கு அப்படிங்கிறது. ஸோ ஒரே ஒரு தடவை 12x மேலே வந்து போயிருக்கு. மற்ற டைம்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மெஜாரிட்டி ஆஃப் the time வந்து 2xலேருந்து ஒரு 6x அந்த மாதிரி போயிருக்கு. ஸோ அது போக பார்த்தீங்க அப்படின்னா 1xல அதிக டைம் வந்து முடிஞ்சிருக்கு. ஸோ இதில் இதை வச்சு என்ன ப்ரோ தெரியுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அதுதான் வந்து ரொம்ப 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 முக்கியமான விஷயம். ஸோ கீழே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல ஒரு ஆட்டோ வித்ட்ராவல் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வந்து இருக்கும், கீழேயும் இருக்கும். நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இப்போ எக்ஸாம்பிளுக்கு இப்போ நான் உங்களுக்கு வந்துட்டு ப்ரூஃப் காமிக்கிறேன். இப்போ மேலே 1000 ருபீஸ்.
நான் வந்து மேலே 1000 ருபீஸ் பெட் பண்ணுறேன். இங்கே ரைட் கார்னரில் இந்த இடத்துல வந்து நீங்கள் கிளிக் பண்ணி 1.50. ஸோ ஓகே, 1.5x வரைக்கும் போச்சு அப்படின்னா வின் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஆட்டோ வித்ட்ராவல் வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல இருக்கக்கூடிய ஆட்டோ வித்ட்ராவல் வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். ஓகே, முடிஞ்சுது. கீழே இருக்கக்கூடியதில் பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு பாதி அமௌண்ட். ஸோ இப்போ 500 அப்படிங்கிற மாதிரி வந்து நீங்கள் கொடுத்துக்கணும். மேலே 1000, கீழே 500 அப்படிங்கிற மாதிரி வந்து அமௌண்ட் வந்து நீங்கள் பெட் பண்ணுறதுக்கு கொடுத்துக்கணும். நான் இப்போ சொல்லிட்டு இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சிக்னல் டைமில் நீங்கள் ப்ளே பண்ணக்கூடிய ஒரு மெத்தட் தான். நார்மல் டைமில் ப்ளே பண்ணீங்க அப்படிங்கிற பட்சத்தில் வின்னும் வரலாம், பட் லாஸும் வரலாம். லாஸ் வந்துச்சு அப்படின்னா அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நம்ம சிக்னல் டைமில் நீங்கள் ஒன்ஸ் லாஸ் ஆகிட்டா கூட அடுத்த டைம் நீங்கள் பெட் பண்ணல உங்களுக்கு ப்ராஃபிட்டோட முடியுதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து நம்ம இப்போ எக்ஸாம்பிளுக்கு டைம் வந்துட்டு சிக்னல் டைமே கிடையாது, இருந்தாலும் என்கிட்ட அமௌண்ட் இருக்குது. நான் ஒரு 1500 கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து இப்போ பெட் பண்ணுறேன் நெக்ஸ்ட் பெட்டில். ஸோ இப்போதைக்கு பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட தொடர்ந்து 3 தடவை கிட்ட 1xலேயே முடிஞ்சிருக்கு, ஒரு தடவை 2xல முடிஞ்சிருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து பெட் பண்ண போகிறோம். ஸோ மேலே வந்துட்டு 1000, கீழே வந்து 500 அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆப்ஷனில் கொடுத்துருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஜெட்டு முடிஞ்ச உடனே வந்து நம்ம இதில் வந்து பெட்டிங் ஆப்ஷன் வந்து நம்ம இந்த ரெண்டு ஆப்ஷனுமே கிளிக் பண்ண போகிறோம். ரெண்டுலேயுமே அமௌண்ட் வந்து நம்ம பே பண்ண போகிறோம். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் இந்த ஜெட்டு இதில் போய் முடியுது அப்படின்ட்டு. ஸோ 5x மேலே போயிட்டுருக்கு, 6x போயாச்சு, 7x தாண்டிட்டு ஸோ 8x, 9, 10. ஓகே, 10ல் க்ளோஸ் ஆகிருக்கு. ஸோ நான் என்னோட ஒரு சின்ன கெஸிங் படி இந்த டைம் வந்து நான் ப்ளே பண்ண போகிறது கிடையாது. ஸோ இந்த டைம் திடீர்னு பார்த்தீங்க அப்படின்னா 1xக்குள்ளேயே முடியறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நான் வெயிட் பண்ணுறேன். ஸோ பார்க்கலாம் இந்த மாதிரி போகுது அப்படின்ட்டு. அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நான் வந்து பெட்டிங் வந்து இன்வெஸ்ட் பண்ண போகிறேன். ஸோ ஓகே, 174. ஓகே, இது முடிஞ்சிட்டு இந்த டைம் வந்து நான் பெட் பண்ணுறேன். என்னோட ரெண்டு அமௌண்ட்டையுமே 1500 நான் வந்து பெட் பண்ணுறேன். ஆட்டோ வித்ட்ராவல் மேலேயும் கீழே ஆட்டோ வித்ட்ராவல் வந்து நான் கொடுக்குறேன். ஸோ ஓப்பனாக வந்து நான் ப்ளே பண்ணுறேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போது ஓகே, எனக்கு வந்துட்டு மேலே 1500 பார்த்தீங்க அப்படின்னா ப்ராஃபிட் கிடச்சாச்சு. இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட் வந்து எனக்கு கிடச்சாச்சு. கீழே இப்போ வந்துட்டு இருக்கிறது எல்லாமே எனக்கு வந்துட்டு என்னோட ப்ராஃபிட்ஸ். ஸோ இப்போ நான் கிளிக் பண்ணேன் அப்படின்னா எனக்கு 1850 பார்த்தீங்க அப்படின்னா இப்போ எனக்கு ப்ராஃபிட்டு சடன்லி பார்த்தீங்க அப்படின்னா 1 மினிட்ல உங்களுக்கு நான் இந்த ஒரு விஷயத்தை வந்து நான் பண்ணி காமிச்சிருக்கேன். நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அப்படி புரியலை அப்படின்னாலுமே என்னோட டெலிகிராம் பாட் ஐடி பார்த்தீங்க அப்படின்னா டெலிகிராம் சேனலில் கொடுத்துருப்பேன். அதில் வந்து டீட்டெயில்ஸ் கேளுங்க. நான் உங்களுக்கு வாய்ஸ் மெசேஜில் பார்த்தீங்க அப்படின்னா டீட்டெயிலாக கூட நான் சொல்கிறேன். ஸோ இப்போ இந்த டைமை நம்ம கரெக்டாக யூஸ் பண்ணியிருந்தோம் அப்படின்னா 30x வரைக்கும் போயிருக்கு. ஸோ கொஞ்சம் பார்த்தீங்க அப்படின்னா வின் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த 30x 20x எல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நீங்கள் எவ்வளோ அமௌண்ட் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறீங்களோ அதிலிருந்து இன்ட்டு 30%, இது அதாவது இன்ட்டு 30. ஸோ இப்போ எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் 1000 ருபீஸ் வந்து பெட் பண்ணியிருக்கீங்க. 30xல முடியதுக்குள்ளே நீங்கள் கரெக்டாக 30xல வித்ட்ராவல் கொடுக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு 30,000 பார்த்தீங்க அப்படின்னா அமௌண்ட் வந்து உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வந்து, அதாவது ஒன் வினோட அக்கௌண்ட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா வந்து கிரெடிட் ஆகும். இதுதான் வந்து இந்த Tricks, இது இந்த பர்டிகுலர் கேமோட Tricks. ஸோ டைமிங்ஸை கரெக்டாக யூஸ் பண்ணி ப்ளே பண்ணுங்கள். நம்ம டெலிகிராமில் ஜாயின் பண்ணுங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த பர்டிகுலர் வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுக்கு மேலே உங்களுக்கு என்ன மாதிரியான டவுட்ஸ் இருக்குது, ஸோ இந்த மாதிரியான இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத பற்றினா உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கும் வந்து நான் வந்துட்டு வீடியோ தனியாக வந்து போஸ்ட் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிச்சு அப்படின்னா லைக் பண்ணிடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை பற்றி தெரியப்படுத்துங்க. இன்னொரு ஒரு நல்ல வீடியோவில் உங்களை தொடர்ந்து சந்திக்கிறேன். Thank you friends.